தொடர்ந்து நமக்கு நல்லாதரவு அளித்து வரும் அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் கோடான கோடி நன்றிகள். எல்லா ஆலயத்திற்கும் தங்கள் உதவி செய்து ஒரு விளக்கேற்றி வைத்தது போல இந்த ஆலயத்திற்கும் தங்களால் இயன்ற உதவிகளை செய்து கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நீண்ட நாட்களாக கட்டி நின்ற ஆலயத்தை ஊர் மக்கள் கேட்டுக்கொண்டதன் பேரில் நேரில் சென்று ஆலயத்தை பார்த்துவிட்டு ஆலயத்திற்கு தேவையான வண்ணப்பூச்சி வேலைகள் முழுவதும் பெயிண்டிங் பணிகளை நாம் ஏற்றுக்கொண்டுள்ளோம். அதை போல விமான கலசம், சூடத்தட்டு, கைமணி, பஞ்சதீபம், கும்பாபிஷேகம் அன்று நடைபெறும் அன்னதானத்தையும் நாம் ஏற்றுக்கொண்டுள்ளோம். இந்த ஆலயமானது கடலூர் மாவட்டம் சிதம்பரம் டு காட்டுமன்னார்குடி போகும் வழியில் உள்ள திருநாரையூர் பொல்லா பிள்ளையார் அவதரித்த ஊரான திருநாரையூரில் கிழக்கு தெருவில் அருள்பாலிக்கும் அருள்மிகு கௌமாரி அம்மன் ஆலயம். இந்த ஆலயத்தினுடைய கும்பாபிஷேகம் பார்த்தீங்கன்னா வரும் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கட்கிழமை காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்து முப்பதுக்குள் நடைபெறும். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் தயவுசெய்து இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. உங்களால் முடிஞ்ச உதவிகள் பண்ணுங்க. தொடர்ந்து நமக்கு நல்ல ஆதரவு கொடுங்க. இன்னும் நிறைய ஆலயங்கள் இருக்கு கட்டணும், கும்பாபிஷேகம் பண்ணணும். உங்களால் முடிஞ்ச சின்ன சின்ன உதவிகளை நமக்கு பண்ணுங்க. கொஞ்சமோ நிறையாவோ உங்களால் முடிஞ்ச உதவிகள் பண்ணுங்க. தொடர்ந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஆலய திருப்பணிக்கு உறுதுணையாக இருங்கன்னு கேட்டுக்கிறேன். நன்றி.